நடிகர் அண்ட் இயக்குனரான S. J. சூர்யா இயக்கிய திரைப்படங்கள். முதல் திரைப்படம் வாலி, 1999இல் ரிலீஸ் ஆச்சு. இரண்டாவது படம் குஷி, 2000இல் ரிலீஸ் ஆயிடுச்சு. மூன்றாவது திரைப்படம் குஷி, 2001, தெலுங்கில் ரிலீஸ் ஆயிடுச்சு. நாலாவது திரைப்படம் குஷி, 2003இல் ரிலீஸ் ஆயிடுச்சு ஹிந்தியில். ஐந்தாவது திரைப்படம் நானி, தெலுங்கில் ரிலீஸ் ஆயிடுச்சு 2004இல். ஆறாவது திரைப்படம் நியூ, 2004இல் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஏழாவது திரைப்படம் அன்பே ஆருயிரே, 2005இல் ரிலீஸ் ஆயிடுச்சு. எட்டாவது திரைப்படம் புலி, 2010இல் ரிலீஸ் ஆயிடுச்சு தெலுங்கில். ஒன்பதாவது திரைப்படம் இசை, 2015இல் ரிலீஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.